விஜய்க்கு சம்மன் அனுப்பி உள்ளது CBI, இதை பற்றி கூறுங்கள் தலைவரே.
ஹாய், வணக்கம் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு. இது உங்கள் MGD பேசுகிறேன். மக்கள் அதிகமாக கேட்குற ஒரே கேள்வி, விஜய்க்கு ஏன் சம்மன், CBI summon அனுப்பிச்சிருக்காங்க? இது வதந்தி இல்லாமல் தெரிய வந்த உண்மையை மட்டும் இப்போ பேசுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, CBI ஒரு சம்மன் அனுப்புகிறாங்கன்னாக்கா அது குற்றவாளின்ற அர்த்தத்தில் அல்ல. அதை புரிஞ்சுக்கணும். அது ஒரு விசாரணைக்கு உள்ள முறை. ஏன்னா அவங்களுக்கு ரெக்கார்டு மூலியமாக தான் எதையுமே செய்யணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கருத்து. அந்த ரீதியில் வந்து ஒருத்தரை கூப்பிட்டு நாங்கள் விசாரிச்சிருக்கோன்றதை பதிவு பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த சம்மன் அனுப்புவாங்க. அனுப்பி அவரை வர சொல்லி அந்த நிகழ்ச்சியை குறித்து, அந்த நடந்த சம்பவத்தை குறித்து ஒரு விசாரணை நடத்துவாங்க. இதை அதுக்குள்ளே இந்த எதிர்கட்சிங்க மற்ற இவங்கெல்லாம் உடனே ஏதோ விஜய் அவர்கள் குற்றவாளி போலவோ, இப்போ நடவடிக்கையினால் பெரிய அளவில் பிரச்சனை வரப்போகிற மாதிரியும், இதோட விஜயின் அரசியல் வாழ்க்கை ரொம்ப பாதிக்கப்படுன்ற போலவோ, மேலும் மத்திய அரசு ஏதோ CBI வந்து இவ CBIயை வச்சுக்கிட்டே விஜய் அவர்களை நெருக்கடி கொடுக்க போலவும், இப்படியே ஒரு வதந்தியை கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அரசியல் பண்ணுறாங்க, CBI சம்மனை வச்சு அரசியல் பண்ணாங்க. ஆனால் உண்மையில் CBI சம்மன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணை வளையம், அவ்வளோதான். அது விசாரணைக்குள்ளே உட்படுத்திட்டு அதை என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு அவரோட கருத்தை கேட்குறாங்க. அவருடைய இதை தான் வாக்கு மூலத்தை தான் பதிவு பண்ணுவாங்க. இதில் இது சட்டப்படியான ஒரு முறை தான் தவிர இதை வந்து ஒரு பெரிய விஷயமாக நம்ம இது பண்ணணுமே. அது ஆனால் மக்கள்கிட்ட ஏன் குழப்பத்தை உண்டாக்குறாங்கன்னு கேட்டால், உடனே அவர் CBI summon வந்துடுச்சுன்னா உடனே தண்டனை கூறியது மாதிரியே பேசுவாங்க. அதனால் அதை ஒரு பெரிய விஷயமாக எடுக்கணும். குற்றம்ன்றது தீர்ப்பு வரும் வரை யாரும் குற்றவாளிகள் என்று சொல்ல முடியாது. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டிசைனில் வந்துட்டு பொருளையை கலப்புவாங்க. விஜய் அவர்கள் இதிலேருந்து மீண்டு வெளியே வருவார் அப்படிங்கிறது தான் உண்மையான சம்பவம். இதில் வந்துட்டு நம்ம ஒரு பெரிய விஷயமாக எடுத்து இது பண்ணணும்னு அவசியமே இல்லை. தேவையில்லாமல் நம்மளே ஒரு முடிவும் எடுக்க வேணாம். இந்த கருத்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நம்ம படிச்சுட்டு அதுக்கு நம்ம பதிலையும் விளக்கத்தையும் கொடுக்க தயாராக இருக்கோம். எங்களோட இணைந்திருங்கள். உங்கள் MG.